என் பேர் இவான்ஸ்லின். நான் சின்ன வயசுலேருந்து வெறும் கஷ்டத்தை மட்டுமே பார்த்து வளர்ந்துருக்கேன். எப்பவுமே என்னோட அம்மா அப்பா சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அதனால எனக்கு சந்தோஷம்னு ஒன்று நான் அனுபவிச்சதே கிடையாது. இதை ஷேர் பண்ணிக்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸு கூட கிடையாது. ஸ்கூல் காலேஜ்லேயும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு கிடையாது.
எம்டி டார்ச்சர் என்ன? இங்க ஒரு ட்ரக் அடிக்ட் இருக்காங்க, அது தெரியுமா?
நீ வேற சும்மா இரு. அந்த பொண்ணுக்கு என்ன டிப்ரெஷனோ?
அதனால நான் ரொம்ப டிப்ரெஷன் உள்ள போயிட்டு நிறைய ட்ரக்ஸ் இன்டேக் பண்ண ஆரம்பித்தேன். இதனால என்னோட வேலையில என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாததுனால என்னை வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க.
மேல் இடத்துல இருந்து ப்ரெஷர் வந்துட்டே இருக்கு. ஸோ நீங்க இப்போ லீவ் அவுட் தான் correct. So you may leave.
அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணி இந்த உலகத்தில் இருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால I'm going to quit my life. என் வாழ்க்கையை நானே முடிச்சுக்க போகிறேன்.
ஈவா, அடி பாவி, சாமி புள்ளையாளுக்கு பண்ற வேலையா இது?
Excuse me, tracts.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டு.
ஏசப்பா, நான் உங்களை நம்பி தான் ஏசப்பா வந்திருக்கேன் இங்கே. நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுற சுச்சுவேஷனில் கூட நான் இல்லை இப்போ. இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. உங்களை நம்பி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நீங்கள் என்னை காப்பாற்றுவீங்கன்னு நம்புகிறேன்.
Sir, tracts. Thank you. Tracts. Tracts.
ஓ, நீங்களா?
கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும்.
Excuse me ma'am.
Yeah, selected.
Thank you.
என்ன ப்ரோ, என்ன ஃபாலோ பண்றீங்க போல?
ஓ, நீங்களா? அப்படிலாம் இல்லைங்க, ஃப்ரெண்டு வரேன்னா.
Oh, can I join?
Ah, yes, sure.
ஆஹ் நானே உங்களை பார்த்து thanks சொல்லணும்னு நினைச்சேன்.
ஓ, எதுக்கு?
நீங்க கொடுத்த ட்ராக்ஸ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
ஓ, Super super. ஏன் என்னாச்சு?
Because because of family problem, personal இஷ்யூஸ்னால கொஞ்சம் டிப்ரெஷன் ஆயிட்டு, அதுக்கப்புறம் நீங்க கொடுத்த ட்ரா ட்ராக்ஸ் எல்லாம் படிச்சேன். அதுல வந்து என்னோட லைஃப் ஒரு பாசிட்டிவா சேஞ்ச் ஆன மாதிரி இருந்துச்சு.
ஓகே, பட் அது எனக்கு thanks சொல்லக்கூடாது, காடுக்கு சொல்லணும்.
ஓ, கண்டிப்பா.
ஓகே, என் பேர் கேப்ரியல்.
உங்க பேரு? ஓ, நைஸ்.
உங்கள் பேர்?
என் பேர் இவாஞ்சலின்.
Nice, super nice name.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் வந்து கரஸில் எம்பிஏ பண்ணுறேன். So by the by job போயின்னு இருக்கிறேன் நான். ஸோ அது முடிச்சுட்டு சைட் பை கை அந்த மாதிரி ட்ராக்ஸ், இந்த மாதிரி சர்ச் யூத் மினிஸ்ட்ரிலாம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓ ஓ ம்.
வீட்டிலலாம் இப்போ ஓகேல எல்லாமே?
ஆ, எல்லாம் இப்போ ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு. அம்மா அப்பா மட்டும் பிரிஞ்சிருக்காங்க. அவங்க சேர்ந்தா லைஃப் ஃபுல்ஃபில் ஆயிடும்.
ஸோ அது ஒன்றும் இல்லை, நீங்கள் காடுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணீங்கன்னா எல்லாமே கரெக்டாக நடக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
கண்டிப்பா.
சரி, ஒன் செகண்ட். என்ன?
திரும்பவும் ட்ராக்ஸா?
ஆமாம், டூ.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். செல்ஃபி எடுக்கலாமா?
ஆ, ஷியோர்.
கேப்ரியல், நான் உங்களை பார்க்கணும். பார்க்குக்கு வர முடியுமா?
ஹாய் மஞ்சளே, சொல்லுங்க, கூப்பிட்டுருந்தீங்க,
ஆஹ் உங்களை பார்த்து thanks சொல்லலான்னு கூப்பிட்டுருந்தேன்.
எதுக்கு?
ஆஹ் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, என்னோட பேரண்ட்ஸ் வந்து பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்ட்டு.
ஆமாம்,
அவங்க இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க. ப்ளஸ் என்னோட ஆஃபீஸ்லயும் எனக்கு ஒரு நல்ல பொசிஷன் கிடைச்சிருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம்.
என்னோட லைஃப் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கு. இதுக்கு நீங்க கொடுத்த ட்ராக்ஸும் நீங்களும் தான் மெயின் ரீசனு.
அப்போ நான் வந்த வேலை முடிஞ்சு.
வந்த வேலை முடிஞ்சிச்சுன்னா ட்ராக்ஸ் காலி ஆயிடுச்சா?
இல்லை இல்லை, அது இல்லை, வெளியூரில் வேலை கிடச்சிருக்கு.
ஓ, அப்படியா? என்ன வேலை?
இல்லை, அதை நான் சொல்கிறேனே,
ஓகே ஓகே,
டைம் ஆயிடுச்சு, கிளம்புறேன்.
கிளம்புறீங்க.
ஆ இல்லை, ஒரு வேலை, சின்ன வேலை, அது முடிச்சுட்டு கிளம்பிடலான்ட்டு.
இதுக்கப்புறம் உங்களை எப்ப பாக்குறது?
என் ஞாபகம் வந்து நான் கொடுத்த ட்ராக்ஸ் பாருங்க. பாய்.
எங்க என்னென்ன சொல்றான்னு ஒண்ணுமே புரியலையே. எங்க அதுக்குள்ள எங்க போனா? என்ன யாருமே இல்ல. ஏய், அன்னைக்கு நாங்க ரெண்டு பேர் தானே எடுத்தோம். ஆனா இதுல அவன் போட்டோவே இல்ல. அவனே என்ன என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அன்னைக்கு ரெண்டு பேரும் தான் போட்டோ எடுத்தோம். ஆனா இப்போ அந்த போட்டோ பார்த்தா அவன் இல்லவே இல்ல. கால் பண்ணாலும் வேற யாரோ எடுத்து பேசுறாங்க. அந்த கொடுத்த அட்ரஸ்க்கு போய் பார்த்தாலும் கேப்ரியல் இங்க யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. என்னன்னு ஒண்ணும் புரியலையே. அவன் என் என் ஞாபகம் வந்துச்சுன்னா அந்த ட்ராக்ஸ் எடுத்து பாருன்னு சொன்னான்.
என்ன ட்ராக்ஸ் பிரியுது? என்னது இது? இது சிலுவையா மாறுதுன்னா அப்ப மத்தது என்னவாகும்? என்ன பின்னாடி என்னமோ எழுதி இருக்க மாதிரி இருக்கே. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. சங்கீதம் முப்பத்தி நாலு அஞ்சா? இந்த வசனம் நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே, எங்க? இந்த வசனம் எனக்கு ஆல்ரெடி வந்திருக்கே. அப்ப இந்த வசனம் மூலமா கடவுள் ஏதோ என்கிட்ட உணர்த்தணும்னு வந்திருக்காரு. நான் கவனிக்காததுனாலதான் அவர் வேற ஒரு ரூபத்துல வந்திருக்காரு போல.
ஏசப்பா, எப்போ உங்களை நோக்கி பார்த்தனோ வெக்கமடைஞ்சு என்னோட வாழ்க்கை பிரகாசமா மாறிச்சு.